இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடு பல ஆண்டுகள் கடந்து வந்து நிறைவேறாமல் போய் 2021ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீட்டு அரசாணை பிறப்பிக்கப்பட்ட பொழுது அந்த இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்று சிலர் நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து அந்த வழக்கின் அடிப்படையில் வன்னியர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு செல்லாது என்று மதுரை உயர்நீதிமன்ற கிளையும் டெல்லியிலே இருக்கின்ற உச்சநீதிமன்றமும் ஒரு தீர்ப்பை கொடுத்தார்கள். அந்த தீர்ப்பின் அடிப்படையில் இன்று வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு கிடையாது. ஆனாலும் டெல்லியிலே இருக்கின்ற உச்சநீதிமன்றம் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதிக்கு மாநில அரசு நினைத்தால் உள்ஒதுக்கீடு கொடுக்கலாம், ஆனால் அதற்கு சரியான தரவுகள் புள்ளி விவரங்கள் வேண்டும் என்று நீதிமன்ற தீர்ப்பிலேயே குறிப்பிட்டதற்கு பிறகும் வன்னியர்களுடைய இடஒதுக்கீட்டை பற்றி ஆராய்வதற்காக அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதற்காக ஒரு ஆணையத்தை அமைத்திருக்கிறோம் என்று மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திற்கு அறிக்கை அனுப்பிய தமிழக அரசு வன்னியர்களுடைய இடஒதுக்கீடு சம்பந்தமான புள்ளி விவரங்கள் தரவுகள் இன்று வரை தரவில்லை என்று ஏமாற்றிக் கொண்டே இருக்கிற திமுக அரசு. இந்த அரசுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் இன்றைக்கு சட்டமன்றத்திலே இன்னொரு பொய்யை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார். என்னவென்று கேட்டால், வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது என்று சொல்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதற்கு அவர் சொல்கின்ற காரணம், இன்றைக்கு சட்டமன்றத்திலே சொன்ன காரணம், ஜாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு தான் நடத்த வேண்டும், உள்ஒதுக்கீடு சம்பந்தமான பல வழக்குகள் நீதிமன்றத்திலே இருக்கிறது, ஆகவே அவற்றிலெல்லாம் முடிவு தெரிந்தால்தான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியும் என்பதை போல இன்றைக்கு சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறார் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். கிட்டத்தட்ட திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் உளராமல் பேசிய ஒரே ஒரு பேச்சு இதுவாகத்தான் இருக்கும் என்று நினைக்கிறேன். அப்படிப்பட்ட உலக நாயகன் ஸ்டாலின் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்று பேசுகின்ற பொழுது உளராமல் பேசுகிறார் என்று சொன்னால் வன்னியர்கள் மீது எந்த அளவுக்கு காழ்ப்புணர்ச்சியோடு இருக்கிறார்கள் என்பதற்கு இன்றைய ஸ்டாலினுடைய பேச்சு தான் ஒரு முக்கிய அடையாளம். கேரளாவில் உள்ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கிறது சட்டத்திற்கு உட்பட்டு. இன்னும் பல மாநிலங்களில் பல்வேறு ஜாதிகளுக்கு உள்ஒதுக்கீடு இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் வன்னியர்களை ஏமாற்ற வேண்டும் என்பதற்காகவே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துகின்ற அதிகாரம் மாநில அரசுக்கு இருந்தும் கூட அந்த அதிகாரத்தை பயன்படுத்தாமல் வன்னியர்களை ஏமாற்றுகிறார்கள். இனிமேல் எவனாவது ஊடகத்திலே வந்து வன்னியர்களுக்கு ஸ்டாலின் தான் மிகவும் செய்தார், கலைஞர் தான் வன்னியர்களுக்கு ஏகப்பட்ட சாதனைகளை செய்தார் என்று எவனாவது பேசினால் வன்னியர் சமூகத்து இளைஞர்கள் அல்ல, வன்னியர் சமூகத்து பெண்களே விளக்கமாத்தை சாணியிலே நனைத்து வைத்துக் கொண்டு அடித்தாலும் அடிப்பார்கள், ஆச்சரியப்படுவதற்கில்லை. அந்த அளவுக்கு கோபத்தோடு தான் வன்னியர் சமூகத்து பெண்களே இருக்கிறார்கள். CN Ramamurthy என்று ஒரு இழிபிறவி, ஒரு ஈனப்பயல் திமுக ஆட்சிக்கு வந்தால் நான் 15% இடஒதுக்கீடு வாங்கி நொட்டி இருப்பேன் என்று பேசியவன் இன்றைக்கு எங்கே இருக்கிறான் என்று தெரியவில்லை. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்பதற்காகவே மத்திய அரசு தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு நீட் தேர்வை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ரத்து செய்வோம் என்று வாக்குறுதி கொடுத்தீர்கள். நீட் தேர்வை ரத்து செய்கின்ற அதிகாரம் மத்திய அரசுக்கு இருக்கிறது. மத்திய அரசுக்கு இருக்கின்ற அதிகாரத்தை நீங்கள் அந்த அதிகாரத்தை மீறி நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று பொய்யான வாக்குறுதிகளை கடந்த தேர்தலில் கொடுத்தீர்கள். ஆனால் மாநில அரசுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துகின்ற அதிகாரம் இருந்தும் பல முறை மத்திய அரசு தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்தார். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று மோடியிடம் அவர்கள் கேட்கலாம் என்று பிரச்சனை திசை திருப்பி விட்டு இவர்கள் யோக்கிய சிகாமணிகளைப் போல சட்டமன்றத்திலே நாடகமாடுகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். நான் என்ன கேட்கிறேன், இந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய தந்தை கலைஞர் கருணாநிதி தான் முதன் முதலில் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தவர். அன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோடு அப்படிப்பட்ட ஒரு ஒப்பந்தத்தை கலைஞர் கருணாநிதி ஏற்படுத்தி இருக்கலாம். ஏன் அதை கலைஞர் கருணாநிதி செய்யவில்லை? ஜாதிவாரி கணக்கெடுப்பை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நடத்துவோம் என்று அன்றைக்கு வாஜ்பாயிடம் ஒரு வாக்குறுதியை ஏன் கலைஞர் வாங்க தவறினார்? அல்லது கலைஞருக்கு வாங்க விருப்பம் இல்லையா? அதையெல்லாம் மறைத்து விட்டு மக்களை ஏமாற்றுவதற்காக, வன்னியர்களை ஏமாற்றுவதற்காக சட்டமன்றத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு தான் நடத்த வேண்டும். அனைத்தையும் மத்திய அரசே செய்ய வேண்டும் என்றால் மாநில அரசு எதற்கு இருக்கிறது? நீட்டி இடங்களில் கையெழுத்து போட்டுவிட்டு கமிஷன் வாங்குவதற்கு மட்டும்தான் மாநில அரசு இருக்கிறதா? சாராயத்தை விற்பதற்கு மட்டும்தான் மாநில அரசு இருக்கிறதா என்றெல்லாம் சமூக நீதியில் ஆர்வம் கொண்டவர்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். தொடர்ந்து வன்னியர்களை ஏமாற்றி விடலாம் என்று கனவு கண்டு கொண்டே இருந்தால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே பணம் கொடுத்து வெற்றி பெற்றதை போல அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்று விடலாம் என்று ஸ்டாலின் நினைத்தால் வட தமிழ்நாட்டில் திமுக என்கின்ற ஒரு கட்சி இருந்த சுவடு தெரியாமல் அழிந்து போகும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.